சீரியல் நடிகை Praveena அவர்கள் பல மலையாள படங்களில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் முன்னணி தொலைக்காட்சி தொடர்களிலும் துணை கதாபாத்திரங்களை நடித்து பல்வேறு ரசனைகளுக்கு ஏற்ற மாதிரி ரசிகர்களை பெற்றிருக்கிறார். சன் டிவியில் தற்போது இனியா தொடரில் நடித்து வரக்கூடிய இவருக்கு அதிக அளவு ஃபேன் சர்க்கிள் உள்ளது. சமூக வலைத்தளங்களிலும் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் ரசனைக்கு ஏற்ப நடந்து கொள்வார். 1992ஆம் ஆண்டு கௌரி படத்தின் மூலம் நடிப்புலகுக்கு வந்த இவர் 1998ஆம் ஆண்டில் அக்னி சாட்சி, 2008இல் ஒரு பெண்ணும் ரெண்டாணும் ஆகிய படங்களில் நடித்து சிறந்த நடிகைக்கான கேரள அரசின் திரைப்பட விருதையும் பெற்றவர். இந்நிலையில் தற்போது படுக்கை அறையில் இயக்குனருடன் ரொமான்ஸ் செய்யும் காட்சிகள் இணையங்களில் படு வேகமாக பரவி ரசிகர்கள் மத்தியில் பல்வேறு விதமான எண்ணங்களை கிளர்ந்து வருவதற்கு காரணமாகிவிட்டது. இதனை அடுத்து ரசிகர்கள் இந்த வயதில் இப்படியா என்று கேள்வியை கேட்டிருப்பதோடு இவர் நடிப்பில் வெளிவந்த ஆனந்த தாண்டவம், நான் உள்ளிட்ட படங்களை இயக்கிய இயக்குனர் சித்தார்த் வேணுகோபாலுடன் படுக்கை அறையில் காதல் வசனத்திற்கு ஏற்ப ரொமான்டிக் ரீல்ஸ் வீடியோ செய்துள்ள Praveena வீடியோ தற்போது ரசிகர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. இதனையடுத்து இணையத்தில் வேகமாக பரவி வரும் இந்த ரீல்ஸ் வீடியோவை பார்த்து பல்வேறு வகையான கருத்துக்களை ரசிகர்கள் சொல்லி வருவதோடு இந்த வீடியோவையும் தீயாய் பரவக்கூடிய வகையில் தெறிக்க விட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு படு கியூட்டாக காட்சியளிக்கும் Praveena-வை பார்த்த பலரும் ஆச்சரியப்பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் இவரது அழகை ஆராதனை செய்யக்கூடிய வகையில் பேசி வருகிறார்கள். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு Praveena-வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.